அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ். இன்றைக்கு எங்களோட இன்றைக்கு எங்களோட வீடியோவில் வந்து நாட்டிலேருந்து வந்த பார்சல் கொஞ்சம் இருக்குது. வந்தது வந்து எங்களோட மச்சான் ஒய்ஃப்ட தம்பி. ஸோ அவர் வரக்கிட்ட சாமான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தார். அது வந்து ஒரு அன்பாக்ஸ் வீடியோ தான் இன்றைக்கி நாங்கள் பண்ணுறோம். ஓகே, ஸோ வாங்க பார்ப்போம் பாக்ஸ் என்னென்ன இருக்குதுண்டு. இது வந்து அயன் ஹேர் அயன் தான். இது ஆல்ரெடி அங்கே நாங்கள் யூஸ் பண்ணினது. ஸோ இப்போ இனி அங்கே இதை பாய்க்கிறதுக்கெல்லாம் யாரும் இல்லை. ஸோ அதை அனுப்பி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து உடுப்புகள் கொஞ்சம் வந்திக்குது. எல்லாமே ஒய்ஃபுக்கு தான். ஒய்ஃப்ட உடுப்புகள் தான் இது. இதில் என்னென்ன வந்திக்குதுமா?
அது புல்லெட.
ஆ, இது புள்ளையோட புள்ளையோட ஃப்ராக் கொண்டு வந்திக்குது.
யா, இதுவும் ஒரு ட்ரெஸ்.
பண்ணிக்கிறாங்க ட்ரெஸ் கொஞ்சம். அண்டு
அண்ட் இது எடுங்க.
முறுக்கு
மிக்சர்,
மிக்சரும் இதுக்கு சொல்லுவாங்க வந்து கார்லிக்
கார்லிக் முறுக்கு. யா,
இதுவும் மிக்சரும். ஸோ இதெல்லாம் இங்கே ஈக்குது தான், இல்லைண்டு இல்லை. பட் ஆனால் நாட்டிலேருந்து வர முறுக்கு வந்து ஒரு தனி டேஸ்ட். ஏன்னா அதுக்கு தான் அங்கே இது எடுக்கிறேன். இது வந்து ஹரிச்சந்திரா நூடுல்ஸ். இது நினைக்கிறேன் எயிட்டிஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கும். அந்த டைம், யா அந்த டைம் எல்லா வீட்டுலையும் இருக்கிற ஒரே ஐட்டம் இது தான், பெஸ்ட் நூடுல்ஸ்.
எயிட்டிஸ் நைன்டிஸ். யா,
இந்த நூடுல்ஸுக்கு அடிக்க நூடுல்ஸ் ஒன்று இல்லை.
ஸோ இதுவும் இங்கே ஈக்குது, பட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், கொஞ்சம் ப்ரைஸ் கூட.
அதுக்கப்புறம் எத்தனையோ எல்லாம் வந்துச்சு. யா மற்ற அதுக்கப்புறம் அந்த ப்ரீமா அப்படி இப்படின்னு எல்லாம் வந்துச்சு. பட் இந்த குவாலிட்டிக்கு வரல.
யா,
அண்ட் இது என்ன?
மாசி ஃபுட் கலர் அது கொஞ்சம்.
ஓகே, இது வந்து மசாலா ஐட்டம். எஸ், கோகோ பவுடர்.
எஸ்,
அடுத்தது இது ஷால். அடுத்தது இடியாப்பத்தட்டு. இடியாப்பத்தட்டு இடியாப்பம் வந்து நார்மலாக இங்கே வந்து இங்கே சுட்டு கொண்டிங்கிறதுக்கு யாரும் ட்ரை பண்ணுறல, ஏன்னா டைம் ஒன்று இல்லை. ஸோ கடையால் தான் எடுக்கிறேன். பட் ஆனாலும் நாங்கள் அந்த ஃப்ரைடேஸில் ரைட் ஓகே இடியாப்பம் செஞ்சு தின்னுவோம்னு சொல்லி யா
வீட்டில் வந்து செய்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும் தானே.
ஸோ இந்த தட்டு எடுத்துக்கிறோம்.
யா,
அடுத்தது ஐவா ஆப்பத்தாச்சொண்டு வந்து இது
உள்ளுக்கு என்ன இது காட்டுங்க.
உள்ளுக்கு இது வந்து இது வந்து குனாஃபா இல்லை சீனி புட்டு, சீனாக்கு அது செய்கிறதுக்கு சின்ன இது.
அது வந்து இல்லை, அது வந்து சீனாக்கு சீனாக்கு. யா,
அடுத்து நோம்பு வருது. ஸோ பெட்டிசாச்சி ரெடி ஆகிட்டோம் நாங்கள்.
பெட்டி சச்சி. ஸோ இதெல்லாம் இங்கே ஈக்குது. பட் நாட்டில் இருந்து வரும்போது ஒரு ஹாப்பினஸ்.
எஸ்,
இது வந்து இடியாப்போரல்ட இது.
ஆ ஓ எஸ், லைக் இதில் வந்து முறுக்கு புளியிலும் ஒவ்வொரு டிசைன் இருக்குது, வெரைட்டி வெரைட்டியாக டிசைன்ஸ் இருக்குது.
ஸோ இது முந்தி முந்தி வந்தது. இப்போ இந்த இந்த குவாலிட்டி வந்து இங்கே இல்லை. ஸோ நாட்டில் இருந்து நாங்கள் மாடை எடுத்திருந்தோம்.
ஸோ இது வந்து ஆப்பத்தாச்சி, புது ஆப்பத்தாச்சன் வந்து
Yeah, along with this spoon.
Yeah, so இன்ஷா அல்லாஹ் நான் ஆப்பை வந்து செஞ்சு தின்ன போல அந்த வீடியோ போடுறேன் கட்டாயம்
<laughs>
இல்லையா?
Yeah, inshallah. And you have
ஐவா T-shirt ரெண்டு வந்து இது என்ன சர்ப்ரைஸ்.
<laughs> so இது வந்து நான் உங்களோட பர்த்டேக்கு எடுத்தது. பட்
Thanks a lot baby. என்ன சர்ப்ரைஸ் தான், because என்ன சொன்னால் எனக்கு தெரியா டிஷர்ட் வருதுன்னு சொல்லி
பாருங்க,
தொமிடு.
உங்களுக்கு அளவு சரியாயிக்குமா?
யா, நல்லா
டிசைன் காட்டுங்க முன்னுக்கு.
ஓகே,
யா,
இதுதான். அண்ட் அதிலே க்ரீன்.
இது வேலண்டைன்ஸ் டேக்கு.
யா, இது Valentine Day gift. So thank you baby. மற்றது வந்து என்கிட்ட இல்லாத கலர்ஸ், அது main. So thanks a lot. And அடுத்தது வந்து இது வந்து எங்களோட மருந்து ஐட்டங்கள்.
ம இது வந்து வேப்பெண்ணெய்
இது யா வேப்பெண்ணெய், இது வந்து கார்லிக் பரக்கா Tablet.
பரக்காடை. Give me that. Yeah, பரக்காடை கார்லிக் டேப்லெட் அண்டு பிள்ளைக்கு
இங்கே ஈக்குது சரி வேலை. இது பிள்ளைக்கு பிரிட்டன். அடுத்தது இது முக்கியமான ஐட்டம்
ஓமம் வாட்டர்.
ஓமம் வாட்டர். ஏண்டா இங்கே வந்து இது ஓமம் வாட்டர் வந்து பன்னெண்டு ரியால். ஸோ பன்னெண்டு ரியால் மீன்ஸ் எங்கள் நாட்டில் சரி, நாட்டுக்கு விலை கூடாது.
ஆயிரம் ரூபா சல்லி வருமா?
ஸோ எங்களுக்கு நாட்டிலேருந்து எடுக்கிறது வந்து லாபம்.
ம்
நாட்டில் எவ்வளோ? இருநூறுவா.
யா,
அஞ்சு பாட்டில் வாங்கிட்டு. ஸோ அதால் தான் நாங்கள் நாட்டிலேருந்து அதை எடுத்துக்கிறோம்.
ஸோ அதுகள் தான்
இந்த அடுத்தது வந்து இது வந்து கேஸ்ட்ரிக் சிரப்.
கேஸ்ட்ரிக் சிரப்.
ஏன்னா இங்கே ரெண்டு பேருக்குமே கேஸ்ட்ரிக் இருக்குது. ஸோ அதால் அதை எடுத்துக்கிறோம். அடுத்தது பொட்டம். இது ஒரு பொட்டம் ஒன்று எனக்கு. ஏன்னா இங்கே பொட்டம் ஈக்கி தான், பட் ஆனால் இந்த மெட்டீரியல் இல்லை. இங்கே உள்ள பொட்டம் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கலை. என்ன சொன்னால் சும்மா விலை, பட் ஆனால் அது குவாலிட்டி போதாத மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஓகே, இப்போ நீங்கள் கண்ணை மூடுங்க. ஓகே, நான் இப்போ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தர போகிறேன். கண்ணை மூடுங்க. ஓகே ஓகே, உங்களோட ஃபேவரேட்டா?
ஓகே,
Okay, will see your reaction. Okay, open your eyes.
சமபோஷ. இது வந்து நான் லாஸ்ட்டாக நாங்கள் வீடியோ எழுத அதுலேயும் இந்த சமபோஷம் வந்துச்சு. அப்போயே நான் சொன்னேன், இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து இது ஃபுட் இல்லை, எமோஷன் இல்லை என்ன அந்த டைம் அவ்வளோ ஃபேவரட் இது சமபோஷன். ஸோ இது நான் மெயினாக சொன்னது, யார் நாட்டிலேருந்து வரப்போல என்ன வேணும்னு கேட்டால் நான் ஃபஸ்ட்டுக்கு சொல்கிறேன் சமபோஷம் அனுப்புங்கன்னு தான். ஸோ I am சமபோஷம் ஒரு yes.
Obsessed with சமபோஷ.
So thanks a lot baby. And மற்றது வந்து
And N sister எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் அனுப்பியிருந்தாங்க.
ஸோ அந்த கலெக்ஷன் தான் இது. அடுத்தது எஸ், இதெல்லாம் அடுத்ததெல்லாம் ட்ரெஸ் தான் இது.
எல்லாமே ட்ரெஸ் தான்.
ஸோ இது வந்து இடியாப்பமா எம்டிகே.
இது வந்து எம்டிகே. நான் இங்கே கொஞ்சம் தேடி பார்த்தேன், எனக்கு சரியாக கிடைக்கல. ஸோ அது வந்து ஒயிட் ரைஸ் ஃப்ளார் இது நாட்டில் இருக்கிறது.
ஸோ இதுவெல்லாம் எங்கள் நாட்டிலேருந்து எங்களோட நாட்டிலேருந்து மெயினாக எடுத்தது.
ஸோ நான் இது வந்து இதுக்கு யூஸ்டு ஆகிட்டேன். ஸோ அதனால் இது ஒன்று ஆர்டர் பண்ணி எடுத்தது. அண்ட் அதுக்குள்ளே இருக்குது ஆயில்,
இது வந்து காய்ஸ், இது வந்து என்ன இது pure miracle
pure miracle oil.
ஒரு பெஸ்ட்.
Promotion வீடியோலாம் இல்லை. இது வந்து பியூர் மிராக்கல் ஆயில் தலைவலிக்கு எல்லா எல்லா மூட்டு வலி அது இதுக்குன்ட்டு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் நல்லா நல்லா கேட்குது ஹெட் அண்ட் பாடி சொல்யூஷனுக்கு. ஸோ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், but it's very good. So
ஆ உண்மைக்குமே நல்லா. சும்மா நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணுன்றதுக்காக சொல்லலை, சீரியஸாக. ஏன்னா நேற்று நான் ஃபஸ்ட் டைம் நேற்று நான் யூஸ் பண்ணேன், செம்ம தலைவலி ஒன்று இருந்துச்சு. பட் இது பூசி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் தலைவலி உண்மைக்குமே எங்கே போனேன்னு இல்லை, அதிலே போட்டு தான் இது head and body solution சொல்லி.
yeah
So மிச்சம் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். பியூர் மிராக்கல் நினைக்கிறேன். இது நாட்டில் வந்து ஹண்ட்ரட் எம்எல் எவ்வளோ போகுது?
thousand five hundred.
Yeah, thousand five hundred போகுது.
ஸோ வரப்போகல கொஞ்சம் மூடி உடஞ்சிட்டு, ஸோ அதுக்கு வந்து யா
எஸ், படிச்சுக்கிறாங்க. ஸோ கைஸ், இவ்வளோ தான் எங்களோட சாமானம், இவ்வளோ தான் எங்களோட திங்ஸ்.
இவ்வளோ தான் வந்த திங்ஸ்.
இதில் மெயின் இது என்னன்னு சொன்னால், கட்டாருக்கு வந்தவர் கூடுதலாக வெயிட் எடுத்துகிட்டு வந்து எங்களோட திங்ஸ் தான். ஸோ அவருக்கு ஒரு எங்களோட மச்சானுக்கு ஒரு thanks a lot.
Twenty kg hats off.
Yeah, hats off அவருக்கு. அது என்ன நார்மலாக யாரும் இவ்வளோ சாமான் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, சும்மா ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் கேட்பாங்க. அதில் இனி மாசி சம்பளம் அதே இதை வச்சு அனுப்ப கூட சரி. ஆனால் உண்மைக்குமே இவ்வளோ சாமான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு, உண்மைக்குமே thanks a lot.
Sara, ah
Wow. Thank you அம்மா.
யார் அனுப்புகிறே பார்ப்போம், காட்டுங்க. ஸோ சாராக்கு வந்து என் தாத்தா வந்து ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருந்தாங்க.
இல்லை, இது சாரான்னு போட்டிக்கிறேன்.
சாராக்கு
என்ற எஸ் சாராக்கும் எஸ்.
ம் எஸ், சாராக்கு எஸ் வரும். ஓகே, ஓப்பன் பண்ணுங்க, என்ன இருக்குதுன்னு பார்ப்போம்.
ம்
இதால் கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
Wow! Nice. நல்லா இருக்குது. ஸோ இது உள்ளுக்கும் என்னமோ இருக்குது. Wow! Wow! One more இருக்குது. Wow! Nice. நல்லா இருக்குதுமா.
You like it?
Yes, mommy.
Show everything here. What is this?
See, that is her, uh, my pencil.
No, not pencil. It's an eraser. Here, eraser.
Pencil is it?
Yeah.
Wow, you do not like it.
This is also a pencil.
Wow. Is this also pencil?
Show me, show me, show me everything. Show everything.
Let's let's open.
Okay, wait, wait. Okay.
Let's.
ஓ சாரா வந்து இந்த என் தாத்தா வந்து அனுப்பின இந்த கிஃப்ட்டுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. ஸோ அதே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு அவர் சந்தோஷத்தை பார்க்கிட்ட.
ஸோ இதுதான் எங்களோட திங்ஸ். இன்ஷா அல்லாஹ் நான் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, அஸ்ஸலாம்.